திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடியை வணங்கிறேன். கற்பனை களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை மூலமும் முறையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் 11வது பாடல். மேலையந்துகில் சூழ் மலர் தலையுலகில் மெய்யினை பொய்யெனும் அவர்க்கே ஏல வந்தருள்வதன்றி மெய்யினை மெய் எனும் எனக்கருள் புரிந்திடாயோ. கால நன்குணர்ந்து சினகரம் புகுந்து காண் பரிதனாது உலகனைத்தும் சால நின்று ஒளியே கண்டிடும் சோணசைலனே கைலை நாயகனே. அதாவது உலகினர் அனைவரும் இந்த தரிசிக்கிறதுக்கு ஒரு காலம். அந்த காலத்தை நன்றாக உணர்ந்து நம்ம ஆலயத்துல புகுந்தா கூட காணுதலுக்கு அரிய, நம்ம காண்பதற்கு அரிய திருவுருவம் அப்படின்னு நம்ம வருத்தப்படாதபடி நின்ற இடத்திலிருந்தே காலம் இதெல்லாம் நோக்காம கண்களார நம்ம நெஞ்சார மனசாரங்கிற மாதிரி கண்கள் ஆறு ஆறு அளவு, கண்கள் நிறையும் அளவு மிகவும் சேவிக்கத்தக்க சோணசைலரே கைலை நாயகரேன்னு விழிக்கிறார். பெருமானுடைய அவர் மலை உருவா இருக்கிறதுனால அந்த காலத்தை உணர்ந்து நம்ம கோயில் போனால் என்ன செய்யணும், 10 to 12க்குள்ளே போகணும், சாயந்தரம் 8 மணி வரைக்கும் கோயில், அந்த மாதிரிலாம் இல்லாமல் காலத்தை நல்லா உணர்ந்து நம்ம ஆலயத்தில் புகுந்தா கூட நம்மளுக்கு காண முடியாத அந்த திருவுருவம் அப்படின்னு நம்ம உணர்ந்து அந்த வருந்தாத வண்ணம், ஐயோ நமக்கு பெருமானுடைய தரிசனம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தாதபடி நம்ம எங்க நின்ன இடத்துல இருந்தே இந்த காலம் கணக்கு நேரம் காலம்லாம் கடந்து கண்களார நம்ம மனசார நெஞ்சார ஃபுல்லா நம்ம கண்கள் நிறையிற அளவுக்கு அவரை சேவிக்கக்கூடிய அந்த சோணசைலரே கைலை நாயகரே அப்படின்னு விழிக்கிறாரு பெருமானை. அதாவது இந்த சமுத்திரத்தை அழகிய ஆடை, சமுத்திரமே ஆடையாக உலகம் என்ன உலகத்துக்கு ஆடை எது? சமுத்திரம் தான் அதோட ஆடை. அந்த அழகிய ஆடை சூழ்ந்து பரந்த இடம். அந்த உலகத்திலிருந்து நம்ம உடல் என்ன நினைக்கிறோம், பொய் அப்படின்னு நம்ம மதிக்கணும். பொய்ன்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எழுந்தருளி மிகவும் அருள் பாலிப்பார். இல்லைன்னா உடலிலே தான் நம்ம உடம்பு தான் நிலையானது அப்படின்னு மதிச்சா எனக்கு நீ அருளை பாலிக்க மாட்டியா, அருள் பாலிக்க மாட்டே அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் தெரியல அறியேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப சமுத்திரமாகிய ஆடை சூழ்ந்து பரந்த இடத்த இந்த உலகத்துல இந்த உடம்பு பொய்ன்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நீ எழுந்தருளி மிகவும் அருள் பாலிப்பையா, இல்ல உடலை நிலைச்சது உடல் தான் நிலையானது அப்படின்னு நினைச்சு மதிக்கிற எனக்கு நீ அருள் பாலிக்க மாட்டியா அப்படின்னு கேட்கிறார். அதாவது உடம்பு மெய்யும், தேகத்தை மெய்யும் தான் சொல்றாங்க. தேகத்தை மெய்யின்னு பெயர் பெற்றாலும் அது பொய்யேயாய் அழிதிரு. அதை சோதனையால் நம்ம பிரத்யட்சமா நம்ம உணர்ந்து அந்த மாதிரி அபிமானம் மற்றவர்களுக்கு அல்லது அதில் உண்மை பாவனையான அபிமானம் அறாதவர்களுக்கு, ஒன்று அபிமானம் உள்ளவங்க, இன்னொன்று அபிமானம் அறாதவங்க, ரெண்டு பேருக்கும் அருள் பாலியாம நீ திண்ணமா அந்த மாதிரி செய்யாம இந்த தேக அபிமானம், இந்த உடம்பு மேல இருக்கிற அபிமானம் நம்மளுக்கு அறுந்து போற மாதிரி நீ அனுகிரகிக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இதுதான் அந்த பாடலுடைய பொருள். தேகம் வந்து மெய்யென பெயர் பெற்றாலும் அது பொய்யையா அழிதல் உண்டு. அந்த சோதனையை வந்து பிரத்யட்சமா நம்ம உணரணும். உணர்ந்து அந்த தேகத்து மேல இருக்கிற அபிமானம் நம்மளுக்கு அற்றணும், அற்று போகணும். அந்த உண்மையான பாவனையினால அந்த அபிமானம் சில பேருக்கு அறாது. அந்த மாதிரி அபிமானம் அறாதவர்களுக்கும் அருள் பாலியாமல் இருந்தால் அது திண்ணம். அருள் பாலியாமல் இருக்கிறது தான் திண்ணமானது. அந்த மாதிரி செய்யாம என்ன செய்யணும்? இந்த தேகத்தோட அபிமானம் அற்று போகிற மாதிரி நீ அனுகிரகிக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். நல்லா கவனிங்க. தேகம் மெய்யின்னு தெரிஞ்சாலும் அது பொய் தான். அந்த அழிகிற சோதனையாக நமக்கு தெரிஞ்சாலும் அது மேலே இருக்கிற அபிமானம் அற்றவங்களுக்கு தான் உண்மை பாவனையாக அவர் அருள் பாலிப்பார். அந்த அபிமானம் அற்று போகாதவர்களுக்கு அருள் பாலிக்க மாட்டாருங்கிறது திண்ணம், அது உண்மைதான். அந்த மாதிரி இருக்காத. இந்த தேக அபிமானம் அற்று போகிற மாதிரி நீ செய்யி. அற்றவர்களுக்கு பாலிச்சும் அற்று போகாதவர்களுக்கு பாலிக்க மாட்டேன்னு சொல்றதை விட இந்த தேக அபிமானமே அற்று போகிற மாதிரி நீ அனுகிரகிக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார் பெருமான். யாரு? சிவபிரகாச சுவாமிகள் பெருமானை வேண்டி கேட்கிறார் இந்த பாடல்ல. இது மிக ரெண்டே ரெண்டு வரி தான் அந்த பிரார்த்தனையுடைய அர்த்தம். அதை வந்து நன்றாக நுட்பமாக எவ்வளவு அருமையாக கேட்கிறாரு. அனைவரும் அதை புரிந்து வேண்டுங்கள். அடுத்த பாடல் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.